yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் அப்பர் பெருமான் வணங்கிய திருத்தலங்கள் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். வைராகிய பக்திக்கு அடையாளமாக திகழ்பவர் அப்பர். கடலில் தள்ளிய போதும், சுண்ணாம்பு நீற்றறையில் வைத்து சுட்டபோதும், யானையின் காலில் இடர வைத்த போதும் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை என்று எதிரிகளை அஞ்ச வைத்தவர் திருநாவுக்கரசர். வேளாண் குலத்தில் குறுக்கையர் குடியில் புகழனார் மாதினியார் எனும் தவப்பெரும் தம்பதியருக்கு மகனாக தோன்றினார் திருநாவுக்கரசர். கூற்றானவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நானறியேன் என திருவதிகை வீரட்டான திருக்கோயிலில் சிவபெருமானை பாடி பரவிய போது திருநாவுக்கரசர் எனும் பெயர் சூட்டி இறைவன் ஆட்கொண்டார். அதன் பின் ஊர்கள் தோறும் சென்று செந்தமிழால் பாடி பரவியும் திருக்கோயில்களை உளவாரங்கொண்டு தூய்மைப்படுத்தியும் மக்களுக்கு நல்ல அறிவுரைகளை வழங்கியும் சைவ திருப்பணியில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார் திருநாவுக்கரசர். தனது முதிர்ந்த வயதில் பாலகராயிருந்த திருஞான சம்பந்தருடன் சேர்ந்து திருத்தல யாத்திரைகள் சென்றார். 7ஆம் நூற்றாண்டுகளில் திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் சிவ தத்துவத்தை எடுத்துரைத்து சைவ சமயத்தை வளரச் செய்தனர். திருஞான சம்பந்த பெருமானால் அப்பர் என அழைக்கப்பட்டார். திருநாவுக்கரசர் கடலிலிருந்து கரையேறிய தலம் கரையேறிய குப்பம், அதாவது திருப்பாதிரி புலியூர். திருநாவுக்கரசர் தன் கால்களால் மிதிக்க அஞ்சி மண்ணில் உருண்டு அங்க பிரதட்சணமாக வலஞ்செய்து வணங்கிய திருத்தலம் தில்லை. திருநாவுக்கரசர் தமக்கு ரிஷபக்குறியும் சூலக்குறியும் இட வேண்டுமென வேண்டி பெற்ற திருத்தலம் திருப்பெண்ணாகடம். இறைவனின் திருவடி தீட்சையை பெற்ற திருத்தலம் தஞ்சை பாபநாசத்திற்கு அடுத்துள்ள திருநல்லூர். தம்மை அறியாமலேயே தம்மிடம் பெரும் பக்தி கொண்ட அப்பூதி அடிகளின் மகனை நாக விஷத்திலிருந்து உயிர்ப்பித்து எழுப்பிய திருத்தலம் திங்களூர். எளிய மக்களுக்கு பணி செய்வதற்கு என திருமடம் அமைத்த திருத்தலங்கள் திருப்பந்துருத்தி, திருவீழிமிழலை. பஞ்சம் தீர்ப்பதற்கு என படிக்காசு அருள பெற்றது திருவீழிமிழலை. வேதங்களால் அடைக்கப்பட்டிருந்த கதவுகளை பதிகம் பாடி திறப்பித்தது திருமறைக்காடு. இவரது வருகையை அறிந்த மாற்றார் ஆலயத்தை தாளிட்டு அடைத்துவிட ஆலய தரிசனம் பெறும் வரை உண்ணா நோம்பென்று அமர்ந்த திருத்தலம் பழையாறை வடதளி. இவர் பொருட்டு பொதிசோறும் நீரும் தாங்கி வந்து உண்ணச் செய்து ஈசன் மகிழ்ந்த திருத்தலம் திருப்பைஞ்சீலி.
திருக்கைலாய மாமலையை தரிசிக்க வேண்டி தள்ளாத வயதிலும் தளராத ஊக்கத்துடன் பயணித்த திருநாவுக்கரசருக்கு கைலாய திருக்காட்சியுடன் சர்வம் சிவமயம் என திருக்காட்சி நல்கிய திருத்தலம் திருவையாறு. திருநாவுக்கரசரின் பற்றற்ற தன்மையை நிரூபிக்க அரம்பையரின் ஆடல் பாடலுடன் பொன்னையும் மணியையும் பூமியில் வாரி இறைத்து சோதித்து அருளிய திருத்தலம் திரு ஆரூர். என் கடன் பணி செய்து கிடப்பதே என சிவதொண்டு புரிந்த திருநாவுக்கரசு சுவாமிகளை ஈசன் தன் திருவடி கீழ் சேர்த்து கொண்ட திருத்தலம் திருப்புகலூர். திருநாவுக்கரசர் தொண்டு வழியில் இறைவனை வழிபட்டவர். இதனால் இவர் உழவார தொண்டர் எனவும் சிறப்பிக்கப்பட்டார். தேவாரம் தொகுக்கப்பட்ட முறையை பற்றி சைவ ஆச்சாரியார் உமாபதி சிவம் திருமுறை கண்ட புராணத்தில் அப்பர் சுவாமிகள் 49,000 பாடல்களை பாடிய விவரத்தினை திருநாரையூர் பொல்லாப்பிள்ளையார் அருளியதாக குறித்துள்ளார். அரணுக்கு அன்பில்லாமல், அவன் படைத்த உயிர்களிடத்தில் அன்பில்லாமல் தேடிச் சென்று தீர்த்தங்கள் பலவற்றில் மூழ்கி குளித்தாலும் எந்த பலனும் இல்லை என மூழ்கிய பெருந்தகையாளர். திருநாவுக்கரசர் பாடியருளிய திருப்பதிகங்கள் 4, 5, 6 ஆகிய 3 திருமுறைகளாக தொகுக்கப்பட்டுள்ளன. மக்கள் தொண்டுதான் மகேசன் தொண்டு என வாழ்ந்த அப்பர் பெருமான் தமது 81வது வயதில் சிவனடியின் கீழ் முக்தியடைந்த நாள் சித்திரை சதயம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.